பற்களை இயற்கையாகவே வெள்ளையாக, சுத்தமாக மற்றும் ஆரோக்கியமாக வைத்திருக்க வீட்டிலேயே செய்யக்கூடிய சில எளிய உதவிக்குறிப்புகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தினமும் நாம் உண்ணும் உணவு, காஃபி, தேநீர், குளிர்பானங்கள், காரம் நிறைந்த உணவுகள், இவை அனைத்தும் சேர்ந்து பல்லில் மஞ்சள் கரைகளை உருவாக்கும். இதை கெமிக்கல் பேஸ்ட் அகற்றலாம். ஆனால் சில இயற்கை முறைகளும் சமமான விளைவுடன் பயனுள்ளதாக இருக்கும். முதலில், தினமும் காலை மற்றும் மாலை சரியான துலக்கும் முறையை பின்பற்ற வேண்டும். பல் துலக்கும்போது கவனமாக சர்க்குலர் மோஷன் துலக்கினால் பிளாக் நீக்கப்படும். அடுத்ததாக, வீட்டில் உள்ள பேக்கிங் சோடா மற்றும் எலுமிச்சை சாறு இணைந்தது ஒரு இயற்கை வெளுக்க செய்யும் காரணியாக பயனுள்ளதாக இருக்கும். சிறிது பேக்கிங் சோடாவில் 2 துளி எலுமிச்சை சாறு சேர்த்து பேஸ்ட் போல செய்து மென்மையாக விரலால் பல்லில் தடவி தேய்க்க வேண்டும். இதை வாரத்திற்கு 2 முறை மட்டுமே செய்ய வேண்டும். அதிகமாக செய்தால் பல்லின் எனாமல மெல்லியதாகிவிடக்கூடும். எனவே கவனமாக இருங்கள். அதேபோல தேங்காய் எண்ணெய் கொண்டு வாய் கொப்பளித்தல் என்பதும் பல் வெளுப்பதற்கு மிகவும் நல்லது. காலையில் எழுந்தவுடன் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை வாயில் வைத்து 10 நிமிடங்கள் அசைத்து கொப்பளித்து துப்ப வேண்டும். இது வாயில் இருக்கும் பாக்டீரியாக்களை நீக்கும், பற்களை இயற்கையாக பிரகாசமாக மாற்றும். இன்னொரு பாதுகாப்பான வழி என்னவென்றால், பல் துலக்குவதற்கு முன் வாழைப்பழத்தோலின் உள்ளே இருக்கும் வெள்ளை பகுதியால் பல்லில் தடவி தேய்க்கலாம். இதில் உள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாது உப்புகள் பல்லின் மேற்பரப்பிற்கு நல்ல வெளுப்பு விளைவை தரும். கூடுதலாக பச்சை மஞ்சள் மற்றும் தேங்காய் எண்ணெய் கலவையை மென்மையாக துலக்குவதற்கு பயன்படுத்தலாம். இது ஈறுகளை வலுவாக்கும், வீக்கத்தை குறைக்கும். தினசரி வழக்கத்தில் சிறிய மாற்றங்கள். காஃபி, தேநீர் அதிகம் அருந்துவதை தவிர்ப்பது, இனிப்பு பொருட்களை சாப்பிட்டவுடனேயே வாயை கொப்பளித்தல், துப்புரவு நூல் பயன்படுத்துவது ஆகியவை அனைத்தும் மஞ்சள் நிறமாதலை தடுக்க உதவும். ஒரு முக்கியமான உதவிக்குறிப்பு என்னவென்றால், தண்ணீரை அதிகம் குடிக்க வேண்டும். வாய் உலர்ந்து இருந்தால் பாக்டீரியாக்கள் அதிகம் உருவாகும். இந்த இயற்கை உதவிக்குறிப்புகளை தொடர்ந்து கடைபிடித்தால் மருத்துவமனை சிகிச்சை இல்லாமலேயே உங்கள் பற்கள் மினுமினுப்பாக, பிரகாசமாக மற்றும் ஆரோக்கியமாக இருக்கும்.